வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. வாய்ப்புகள் வரமா சாபமா அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எப்பொழுதும் அமையாது. நம்ம வாய்ப்புகளை தேடி போகணும், முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சில நேரங்களில் வாய்ப்புகள் தானாக வரும். அப்படி வாய்ப்புகள் வரும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது அறிவுடைமை. நிறைய பேருக்கு கல்வி படிக்கும் பொழுது, வேலைவாய்ப்புக்கு செல்லும் பொழுது, அடுத்தபடியாக வாழ்க்கை ஒப்பந்தம், திருமணம் நிகழ்வு, இப்படி எல்லாமே நல்லபடியாக அமையும். நல்ல வாய்ப்புகளை அவங்க பயன்படுத்திக்குவாங்க. இப்போ ஒரு கல்லூரியில் இடம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லூரியை தேர்ந்தெடுத்து அதில் நன்றாக படித்து முன்னுக்கு வருது. இப்போ திருமண வாய்ப்பு வருது, கிடைக்கின்ற வாய்ப்பை அந்த வரனை ஏற்றுக்கொண்டு வாழ்வை சிறப்பாக அமைப்பது, இப்படி நிறைய சொல்லலாம். ஒரு சிலர் எல்லாத்தையுமே தட்டி கழிப்பாங்க. படிப்பாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், ஒரு திருமண நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தட்டி கழிப்பாங்க. இது வேண்டாம், ஏதோ ஒரு காரணம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். கடைசியில் அவங்களுடைய நிலைமை அதே கதி தான் ஆயிரும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலைமை தான் ஆகிவிடும். எதுலேயுமே அவர்களுக்கு ஒரு பிடிப்பு இருக்காது. அந்த வாய்ப்புகளை தவற விட்டு விடுவார்கள். ஆனால் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. இது ஒரு பக்கம். இது வாய்ப்புகள் வரம். இன்னொரு பக்கம் இருக்குது, வாய்ப்புகள் சாபம். எப்படி அப்படின்னு கேட்டால், சமீபத்தில் சில பத்திரிகை செய்திகள், ஒரு பேராசிரியர் தன்னிடம் சந்தேகம் கேட்கும் மாணவியிடம், தன்னுடைய மாணவி, கல்லூரியில் படிக்கின்ற மாணவி சந்தேகம் கேட்க வருகிறார். அவரை தனி இடத்துக்கு வருமாறு சொல்கிறார். தனிமையில் இரண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அது அப்படியே அந்த நட்பு தொடருது. ஒரு கட்டத்தில் அது பல நிலைகளை கடந்து பல சிக்கல்களுக்கு ஆளாகி அவர் சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடுகிறது. தனக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் வந்த வாய்ப்பை ஒரு மாணவிக்கு சரியான பக்குவம் இருக்காது, அனுபவ முதிர்ச்சி இருக்காது. ஆனால் ஆசிரியர் அப்படி அல்ல, நிறைய அனுபவங்களை பெற்றிருப்பார். அந்த வாய்ப்பை இவர் தவறாக பயன்படுத்தியதன் காரணமாக வாழ்வினை தொலைத்து விட்டார். இப்போ சமீபத்தில் ஒரு பத்திரிகை செய்தி, ஒரு வாலிபர் என்ஜினியரிங் பட்டதாரி, நகரத்தில் வேலை பார்க்குறாரு. தன்னுடைய சகோதரியினுடைய வீட்டில் இருந்து வேலை பார்க்குறாரு. அன்று விடுமுறை நாள், சகோதரியெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. இவர் மட்டும் தனிமையில் இருக்கிறாரு. அந்த தனிமையை இனிமையாக்க விரும்புகிறார். செல்ஃபோன் செயலியில் தேடுகிறார். ஒரு பெண் ஒரு நாளைக்கு இவ்வளவு தொகை என்று ஒரு நாளை அவருடன் கழிப்பதற்கு ஒப்புக்கொள்கிறார். அந்த நாளும் வந்தது. அந்த நாளில் என்ன ஆச்சு? கடைசியில் பணம் கொடுப்பதில் தகராறு, அடிதடியாகி அந்த பெண்ணை கொலை செய்து விடுகிறார். அதுக்கு மேலே என்னங்கிறதெல்லாம் பத்திரிகை செய்தியில் பார்த்துருப்பீங்க. இப்பொழுது அவர் கம்பி எண்ணுகிறார். அதாவது சிறையில் தனிமையில் கடும் துன்பத்துக்கு ஆளாகிவிட்டார். இது வாய்ப்பை தவறாக பயன்படுத்தியதால் வந்த வினை. அப்போ இது வாய்ப்பு, சந்தர்ப்பம், சாபம் ஆகிவிட்டது. ஆகையினால நல்ல வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி முன்னுக்கு வர வேண்டும். தவறான வாய்ப்புகளை அதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நமக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். அதிகாரம் 15, பிறனில் விழையாமை, குறள் எண் 145. எளிதென இல்லிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. எளிதில் கிடைக்குது சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் அமையுது அப்படிங்கிறதுக்காக தனக்கு தொடர்பில்லாத அடுத்தவனுடைய மனைவியை அல்லது யாரோ ஒரு பெண்ணை அடைய நினைப்பது அதனால் என்ன ஆகும்? அவனுக்கு தீராத பழி உண்டாகும் அப்படின்னு ஐயன் சொல்கிறார். அதனால் இந்த நேரத்தில் அனைவரும் சிந்திக்க வேண்டியது, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இது போன்ற சந்தர்ப்பங்கள் அமையாதவாறு பார்த்துக்கொள்ள. சில பேர் அந்த சந்தர்ப்பத்துக்காக எதிர்பார்த்து கடைசியில் பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்குவாங்க. ஆக இந்த பதிவின் மூலம் அனைவரும் சிந்திக்க வேண்டியது, நல்ல வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்த வேண்டும், தவற விடக்கூடாது. தேவையில்லாத சந்தர்ப்பங்களை தவிர்த்து விட வேண்டும். அதுதான் கெட்டிக்கர்த்தம். இதை நல்ல சான்றோர்கள் சரியாக பின்பற்றுவார்கள். அதையே ஐயன் சொல்கிறார். என்னார்? ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. அதிகாரம் 14 ஒழுக்கமுடைமையில் இப்படி சொல்கிறார். அதாவது நல்ல சான்றோர்கள் ஒழுக்கம் தவறுவதனால் ஏற்படும் பின் விளைவுகளை நன்றாக உணர்ந்திருப்பார்கள். அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒழுக்கம் தவற மாட்டார்கள் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான விளக்கம் சொல்கிறார். ஆகையினால ஒழுக்கத்தை எப்பாடுபட்டாவது நாம் காக்க வேண்டும். ஏனென்றால் அது உயிருக்கும் மேலானதாகும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் பல நன்மைகளை தரும். ஆகையினால் ஒழுக்கத்தை நாம் உயிரினும் மேலானதாக கருதி காக்க வேண்டும். ஒழுக்கம் அதை கட்டி காக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் நமக்கு எப்பொழுதுமே துணையாக இருக்கும், நம்மை காக்கும் அப்படின்னு ஐயன் அறிவுரை சொல்கிறாரு. ஆக நம்ம இதையெல்லாம் பின்பற்றி நம்முடைய வாழ்வை சிறப்பாகவும் செம்மையாகவும் ஆக்கிக்கொள்வோம் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் நாம் சிந்திக்கிறோம். இந்த அருமையான திருக்குறள் விளக்கம் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க, மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.